கிறிஸ்மஸ் நல்லமா?
நல்லா இருக்குங்க சார். ஆ, ரொம்ப பெருசாக அவ்வளோ விலை இல்லைங்க.
சாமா விலையெல்லாம் குறைவா? விலை இல்லையா? இந்த மாதிரி நல்லா கொண்டாடுறீங்களா?
பெருசாக கொண்டாடையில வெள்ளத்தில் போனவங்களெல்லாம் அவங்களெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் மனசு கவலையோட தான் சாமான்லாம் நாங்கள் வாங்குறோம்.
நல்ல நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அதனால பிள்ளைகளை மட்டும் நாங்கள் கண் கலங்க விடாமல் வச்சுக்கிறோம்.
நல்ல வியாபாரம் பரவாயில்ல. எவ்வளோ இருந்தாலும் சில பேர் இருக்காங்க.
நல்லா நல்லா நல்லா
ஓகே, நல்லம்மா. என்ன சாமா விலையெல்லாம் குறைவா?
குறவாதான் இருக்குது.
பரவாயில்லையா?
பரவாயில்ல.
விலைவாசி கூடியா?
ஆ?
விலைவாசி கூடியா?
இல்லை, குறவாதான் இருக்கு.
என்ன தர்ஷன்
வியாபாரம் நல்ல பரவாயில்ல. கொஞ்சம் இந்த மழைனால கொஞ்சம் எப்படியுமே கொஞ்சம் விற்க வேணான்ட்டு இருக்காங்க. பரவாயில்ல, போகுது ஒரு மாதிரி.
எப்படி கிறிஸ்மஸ்?
கிறிஸ்மஸ் நல்லோம், ரொம்ப நல்லா இருக்குது, பரவாயில்ல. வழமையை விட பெருசாக பெருசாக கொண்டாடக்கூடிய அளவு இல்லாமல் இருந்தாலும் இந்த பிரச்சனைகளினால பரவாயில்ல, ஓரளவு.
விலைவாசி எப்படி இருக்கு?
விலைவாசியில் கொஞ்சம் சில இடங்களில் கூட அதிகமாக தான் இருக்குது. நாங்கள் விலைவாசி குறைஞ்ச இடங்களை பார்த்து தான் கொஞ்சம் போகிறோம். ஒரு குறைகள் அதெல்லாம் வாங்கிட்டு வரோம்.
මම කියන්නේ බය නැතුව. ඒක ඒක මම කියන්නේ බය නැතුව. නේද? எப்படி கிறிஸ்மஸ் எப்படி கொண்டாட போறீங்க?
ஆ கிறிஸ்மஸ் மிகவும் நல்லா இருக்கு இந்த வட்டம். என்னென்னா இந்த குறிப்பிட்ட வாரம் எங்களுக்கு கிளைமேட் எல்லாம் நல்லா இருக்குது. அவை எல்லாரும் சும்மா சர்ச்சுக்கு போகிறதுக்கோ இல்லை ஷாப்பிங் போகிறதுக்கோ நல்ல கிளைமேட்டாக இருக்குது. நல்லா எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவாங்க இதில்.
வெளி விலைவாசி எப்படி இருக்கு?
ஆ விலைவாசி க மரக்கறி கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அதோட மற்ற சில பொருட்கள் கொஞ்சம் விலை கூட கூடி இருக்குது. பொதுவாக கடந்த வாரத்தில் இருந்த அதே விலை தான் விலையில் தான் இப்போ இது. Thank you very much.
வியாபாரம்
கிறிஸ்மஸ் வியாபாரம் பரவாயில்ல, நார்மலாக இருக்குது. ஆனால் முந்தின பயணம் மாதிரி இல்லை. எந்த பிரச்சனைகள் வந்து மக்கள் மிச்சம் பிரச்சனை முடிஞ்சு கொடுத்துட்டாங்களே, அதனால ஆகிட்ட காசு இல்லாத பிரச்சனையால கொஞ்சம் இப்படி இப்படி பின்னுக்கு ஆகிட்டு இருக்கு வியாபாரம். அது பரவாயில்ல, ஒரு சாதாரணம் செய்கிறாங்க எல்லாம்.
இந்த அந்த இதனால யுத்தத்தினால அதுக்கெல்லாம்
அந்த கொஞ்சம் ஆள் ஆளு கையில் பணப்புழக்கம் இல்லை, பிரச்சனைகளும் கூடி அதில் கொஞ்சம் வியாபாரம் குறைவாக தான் இருக்கு இந்த பயணம். ஓகே.
ඒ දර්ශක අර මේ මයික් එක රිමූව් කරන්න නැත්තම් ඒ ඔව් எப்படி කොහොමද ක්‍රිස්මස් දර්ශක ක්‍රිස්මස්
நல்லது. அந்த பையனை கொஞ்சம் துக்கம் தானே, நாட்டில் இருக்க பிரச்சனை.
இருந்தாலும் செலிப்ரேட் பண்ணி தானே ஆகும் இல்லையா?
அது சாமான்கள் விலையும் கூட,
என்ன விலை என்ன விலை கூட?
மரக்கறியெல்லாம் சரியான விலையே.
மரக்கறி தான் மரக்கறி வெளில மரக்கு மரக்கறி தான் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டு
மரக்கறி இல்லை, மரக்கறி இல்லாமல் சாப்பிடவும் இயலாது.
இல்லையா? கோழி வாங்க, கோழி விலை குறைவு தானே.
கோழி ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுவாயே.